பெண்களே, திருமாங்கல்யம் மாற்றியவுடன் பழைய கயிற்றை வீட்டிலேயே வச்சிருக்கீங்களா? அப்படி வைத்தால் உடனே எடுத்துடுங்க. வீட்டின் அமைதியையே கெடுத்துவிடும். திருமணமான ஒவ்வொரு பெண்ணுக்கும் thaalikayiru என்பது வாழ்க்கையின் புனிதமான அடையாளமாகவே இருக்கிறது. அதனால் இதனை ஒவ்வொரு ஆண்டும் மாற்றி அணிவது நல்லது என்ற நம்பிக்கை பரவலாக இருந்து வருகிறது. குறிப்பாக ஆடிப்பெருக்கு, கார்த்திகை, தீபாவளி போன்ற நல்ல நாட்களில் thaalikayiru மாற்றும் பழக்கம் பல குடும்பங்களில் இருந்து வருகிறது. இது வாழ்வில் செல்வாக்கும் சந்தோஷமும் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையில் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த மாற்றிய பழைய தாலிக்கயிறை பற்றிய சரியான விளக்கம் பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. பழைய thaalikayiru எடுக்கப்பட்ட பிறகு அதை வீட்டில் எங்காவது போட்டு வைப்பதும் அலமாரியில் வைத்து விடுவதும் சிலர் செய்யும் தவறான பழக்கமாக இருந்து வருகிறது. சிலர் அது தேவையில்லாதது என்று நினைத்து குப்பை தொட்டியில் போடுவதையும் செய்கிறார்கள். ஆனால் இது தாலிக்கயிற்றின் புனிதத்தை இழக்கும் ஒரு தவறான நடைமுறையாகவே பார்க்கப்படுகிறது. thaalikayiru என்பது திருமண பந்தத்தின் அடையாளம் என்பதால் அதனை ஒழுங்காக வைக்க வேண்டியது முக்கியம். அதேபோல் சிலர் கோவிலுக்கு சென்று மரங்களில் பழைய தாலிக்கயிற்றை கட்டுவதை வழக்கமாக்கி வருகின்றனர். ஆனால் இது தவறானது என பல பழமொழிகள் மற்றும் நம்பிக்கைகள் கூறுகின்றன. மரங்களில் கட்டுவது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இது புனித இடத்தில் செய்ய வேண்டிய செயலல்ல என்பதே நம்பிக்கை. இதனால் மரங்களுக்கும் கூட கெடுதல் ஏற்படும் என கூறப்படுகிறது. மாற்றிய தாலி கயிறை எங்கு வைக்க வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்கு இருப்பது இயல்பானது. நம் முன்னோர்கள் கூறிய வழிமுறைப்படி கோவிலின் தீர்த்த குளம் அல்லது குளங்கள், ஏரிகள் போன்ற நீர்நிலைகளில் அந்த தாலி கயிறை விடுவது சிறந்தது. இது புனிதமான செயல் என்றும் தாலியின் புனிதத்தை காக்கும் முறையாகவும் கருதப்படுகிறது. நீர் என்பது தெய்வத்தின் ஒரு வடிவமாகவே பார்க்கப்படுகிறது என்பதாலும் இதனை செய்ய வேண்டும். இந்த நடைமுறை புதுமண பெண்கள் முதல் முறையாக தாலி மாற்றும் போது கடைபிடிக்க வேண்டும் என்பதே முக்கியமானது. அதேபோல் குழந்தை பிறப்புக்காக வழிபடும் பெண்கள் தாலி மாற்றும் போது இந்த முறையை பின்பற்ற வேண்டும் என்பதே நம்பிக்கை. இவை அனைத்தும் குடும்பத்தில் நன்மை விளைவிக்கக்கூடியவை என்று கருதப்படுகிறது. இந்த பரிசுத்தமான நடைமுறை வாழ்க்கையில் அமைதி, நிம்மதி மற்றும் நலன்கள் ஏற்படும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. thaalikayiru மாற்றும் போது பழையதை கவனமாக நீரில் விட்டுவிடுவதன் மூலம் மனதிற்கும் ஆன்மாவிற்கும் பூரண தன்மை ஏற்படும். இது குடும்ப வாழ்வில் சிறந்த அனுபவமாக மாறும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.